கண்ணை மூடி உட்காரு. வெற்றி மாலை கொடுப்பா. காது கேட்கல, காது கேட்கல, காது கேட்கல. செல்லத்துறையை செலக்ஷன் பண்ணி எடுக்க சொல்லுங்க. அடுத்து கருப்பசாமிக்கு இந்தாடா உன் வழக்கு வெற்றி ஆகிடுது. இந்தா ஜெயிச்சு என்னை ஆனந்த உத்தரம் வந்து பார், எல்லாம் நல்லா நடக்கும். சாப்பிட்டு போ, அறவுரையாக போயிடாத. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் பக்தர் வாங்க. கோபிச்செட்டிப்பாளையம்.
மன்னவர் பொருள்களை கைகொண்டு நீட்டுவார், மக்களும் பணிந்து கொள்வார். மாமன்னன் கருணனோ தன் கரம் நீட்டுவார், மக்களும் பணிந்து கொள்வார். என் இடம் என் பணம் எல்லாம் எனக்கு வெற்றியாக்கி தரணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க. கால் ஒன்று வரலாம். வணக்கம் அண்ணாச்சி. சொந்தமா? சொந்தக்காரங்களுக்கு சொல்கிறதில்ல, தனித்தனியாக தான் சொல்லுதோம். உட்காரலாம். ஒரு காலத்தில் நம்மகிட்ட நிறைய வாங்கி வாங்கி பலனடைந்தவங்களாம் இன்றைக்கி கொஞ்சம் கண்மூடித்தனமாக நம்மள்கிட்ட பதம் பத்து பார்க்காங்க. உண்மையா இல்லையா? அதனால் இப்போ அவங்கள சமரசமாக பேசி தெளிவான நிலைகளில் உனக்கு வெற்றியை தந்து இடங்களையும் சொத்துக்களையும் காப்பாற்றி தந்தால் போதும்ல. கால் ஒன்று வரலாம். வெற்றி மாலை கொடுப்பா. உங்கள் கோயிலை சார்ந்தவங்கள தர சொல்லுங்கள். நான் சொல்கிறதுல அர்த்தம் இருக்கும். இல்லை என்கிட்ட தர்றதே அவங்க தரட்டும். அதான் நீங்கள் எடுத்து அவன்கிட்ட கொடுங்க. கருப்பசாமிக்கு இந்தாப்பா, எல்லாம் ஆனந்தமாக நடக்கும். கருப்பசாமிக்கு இந்தாம்மா. கல்யாண நாள் பார்த்து பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தாங்க. யார் திருமணம் சொந்தமாக யாரும் கேட்டு வந்திருக்கீங்களா? யாருப்பா அது? யாருக்கு கல்யாணம்? பொண்ணுக்கு. உனக்கு? உனக்கு. நீ வா. கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, கையோடு கை சேர்த்து சொல்லாதப்ப.
TN 65 2ஆம் நம்பர் வண்டியை கொஞ்சம் மாற்றுங்க தயவுசெய்து.
வண்டி இன்னொரு தரம் சொல்லு சொல்லு.
TN 65 ரெண்டாம் நம்பர் வண்டியை கொஞ்சம் மாற்றுங்க, கார் கிடக்கு.
ரோட்டில் எந்த வண்டியும் விடக்கூடாது. நமக்கு கார் பார்க்கிங் இருக்குது, 2 பார்க்கிங் இருக்குது, பார்த்துக்கோங்க. பக்தர்கள் வந்து ரோட்டில் வண்டியை நிறுத்தாதீங்க. இந்த மேற்க ஒரு கிராமத்துலேருந்து வரக்கூடியவங்களுக்கு வந்து நம்ம இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அவங்க மனம் புண்பட்டு சில வார்த்தைகளை சொல்கிறாங்க. அதனால தான் சொல்லுறேன், நீங்கள் இடத்த வந்து எப்பொழுதுமே கார் பார்க்கிங்லேயே வண்டி விடுங்க. இன்னொரு தான் கால் வந்துட்டு வா. இன்னொரு தான் வந்துட்டு வா. என்ன ஓயம் சொல்லி நினைக்கியா? உன் மனசு அங்கே முழுசா போகல, அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். 7 ஆண்டுகளுக்கு முன்னால் சில உறவுகள் நட்புகளால் பாதிக்கப்பட்டு மன வருத்தங்கள் அடைந்து துன்பப்பட்டது உண்டு. அது தன் வாழ்வுக்கு துணையாக இருக்கும் என்று கற்பனையில் கோட்டை கட்டி உள்ளத்தால் வேதனை அடைந்து பல செலவுகளை செய்து வேதனை அடைந்ததும் உண்டு. கால் வந்துட்டு வாங்க. பாட்டு நல்லா இருக்கு. கேரளாவில் பெண் இருக்கானே பையனுக்கு, கேரளாவில் பெண் பார்த்துருமாடா உனக்கு? தமிழ்நாட்டு பெண் தான் வேணும்.
எங்கள் இதுலேயே எங்கள் இதுலேயே
கண்ணை மூடு. ஐப்பசியில் உனக்கு வந்து திருமணம் வெற்றி ஆகி நடக்கும். நடத்தி தரேன், சந்தோஷமாக மங்களம் உண்டாகும். பையன் பிறப்பான், என்ன பேர் வைப்ப?
கருப்பசாமி.
நீ மாற மாட்டேன், எனக்கு தெரியும். கருப்பண்ணன் அப்படி பேர் வை. அசத்து போ. கருப்பசாமிக்கு சாமி, நீங்கள் சொன்னது மாதிரி என் பிள்ளைக்கு வரன் வந்திருக்கு, அதை நடத்தலாமா நடத்தக்கூடாதா அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். என்னடா பஜாருக்குள்ளே பொறி கடலை வறுகடலையெல்லாம் நிறைய காக்கு, கடலை நிறைய கடலையெல்லாம் வறுத்துருக்க கடலை பொறி கடலை நிலை கடலைகள் உங்கள் பஜாரில் இருக்கா? அதுதானே பார்த்தேன். காலைல வந்துட்டு வா, மறுக்கு மறுக்கு மறுக்குன்னு சத்தம் கேட்க. ஓ, உன்னுடைய எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். போகிற வழியில் அந்த சந்தை தாண்டி போன உடனே ஒரு அம்மா கோயில் இருக்குது. அதான் உன்னுடைய வீடு. இப்போதைக்கு மகாலட்சுமி கடாட்சம் உனக்கு தோன்றியாச்சு. அதனால் திருமணத்துக்குரிய ஜாதகம் 3 ஜாதகத்தில் ஒன்று உனக்கு பிடிச்சிருக்கு. அந்த ஜாதகத்தில் பொருத்தமும் நல்லா இருக்குது. கல்யாணம் முடித்து அசத்திடுவோம். இந்த அப்படி அதுக்கு வேண்டிய பணமும் தாரேன். வெள்ளி வெண்கல பாத்திரமெல்லாம் உனக்கு சீராக வந்து சேரும். வெற்றி அடைவாய். முடிச்சு வாடா. காது கேட்கலடா திடீர்னு, என்னன்னு தெரியல.
அதெல்லாம் இப்போ எடுக்கக்கூடாது. அங்கே வச்சது வச்சது தான், அங்கே வச்சது வச்சது தான். உன் இஷ்டத்துக்கு நாங்கள் ஓட்டக்கூடாது. போய் உட்காரு, சாப்பிட்டு வா. காது கேட்கல இவனுக்கு, காது கேட்கல, புரிய மாட்டேங்குது. நீங்கள் விளக்கம் சொல்லி விடுங்க. கருப்பசாமிக்கு ஆ ஆ ஆ சரி. உடன் பிறந்தோரால் எனக்கு மனவேதனையும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கும் தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன். நல்ல காலில் விழ வேண்டியதானே. நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன். என்னடா உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மாந்திரிகம் செய்வனை சொந்தமான சில குறைபாடுகள் நடந்து உனக்கு உடல்நிலைகளாலும் மனநிலைகளாலும் பாதிக்கப்பட்டு உன்னுடைய இடங்கள் சொத்துக்கள்லாம் இப்போ வந்து உன் கைவிட்டு போகக்கூடிய நிலைமையில் நீ இருக்க. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன்னை தெளிவுபடுத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? கால் ஒன்று வரலாம். ரோஜா மலரே ராஜகுமாரா. உன் வீட்டுக்காரனுடைய மனதை போய் பார்த்தேன். உடன் பிறந்த ஒருவரின் வார்த்தைகளை கேட்டு வேற வழியிலே திரும்புவதற்கு தயாராகி உன்னைய உதறித்தள்ளதுக்கு முடிவு எடுத்து வீட்டுக்குள்ளே பேசி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அப்படி கேட்டால் அந்த பிள்ளைங்களுக்கு பணத்தை கொடுத்து நம்ம ஒதுக்கிடுவோம், அதனால் வேண்டாம் அப்படின்னு ஒரே மொத்தமாக முடிவு எடுத்துட்டாங்க. அதனால் இப்போ அவன் உனக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும் சார். ஒன்று சேர்ந்து இருக்கணும்.
வாழ போகிறது அவா, சொல்ல போகிறது தாய். நம்ம நீ வேண்டாம்னு சொல்லிட்டுனா அடுத்து உனக்கு வாழ வைக்கிறதுக்கு இவ ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் என்ன பண்ணலாம்?
அவங்க நிம்மதியாக இருந்தால் போதும்.
கால் வந்துட்டு வா. ஒரு பிள்ளையை கல்யாணம் முடிச்சு கொடுத்து அடுத்து ஒரு திருமணம் நடத்தி கொடுக்குறது எவ்வளோ பெரிய சிரமம்னு யாருக்கு தெரியும்? கண்ண மூடம்மா. இந்தா உன்னைய கூப்பிட்டு வீட்டில் போய் வாழ வைத்துக் கொள்வார்கள். மன அடக்கத்தோடும் தெளிவோடும் நிம்மதியோடும் இருப்பாய். எல்லா அக்கௌண்ட்ஸும் நீ தான் பார்ப்ப. அந்த சக்தியை உனக்கு கொடுத்தாச்சு. உன்னுடைய சொத்துக்களை உனக்கு வாங்கித்தாரேன். உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. போகாமல் காப்பாற்றி ஜெயிச்சு தரேன். போ, சாப்பிட்டு போங்க. காது கேட்கலாம்?
தம்பி தம்பி.
எனக்கு காது கேட்காது. தெரியாதா? எனக்கு காது கேட்கலாம் தெரியாதா? 3 நாளாக செவிடு.
கருப்பசாமி, எனக்கு நீதிமன்ற சொந்தமாக யாருப்பா இருக்கா? பையனுடைய என்ன கோர்ட்டில் யார் இருக்கீங்களா? பையனுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? மகன் வரலாம். எந்த ஊர் உங்களுக்கு? ஓஹோ, கால் வந்துட்டு வரலாம். ஆப்பா, என்ன வேணும்?
ஆரோக்கிய சம்பந்தமாக எனக்கு அவசியமாக போன மாதம் வந்தேன் சாமி. சுதர்சன் சக்கரை
கண்ணை முடிக்காடா தம்பி, கண்ணை முடிக்காங்க, நீங்கள் வாயை முடிக்காங்க, எல்லாம் நான் பார்த்துருவோம்ல. இந்த காலை லேசாக பிடிச்சி காடா தம்பி, ஒரு விரலை மட்டும் விடுறா, பிடிக்கவே இல்லை, தொட்டுக்கிட்டு இருக்க. நாடி பார்க்கைய பெருவரில் மட்டும் பிடி, ஜம்முன்னு பிடி, ஜம்முன்னு பிடி, ஜம்முன்னு பிடி, ஜம்முன்னு பிடி.
பெருவிரல் அந்த
நீங்கள் கண்ணை மூடுங்க. ஓகே, கால் வந்துட்டு வா, நீங்கள் உட்காரலாம். வா. இதயத்தை பற்றி நீ என்னமெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்க இப்போ?
மெடிசன் படிச்சுட்டு இருக்கேன் சார். மெடிசன் படிச்சுட்டு இருக்கேன் சார்.
மெடிசின்
நீட்டுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன் சார்.
டாக்டராக போகிறியா?
இல்லை, டாக்டர் ஆகிட்டேன் சாமி. மேல் படிப்புக்கு என்ட்ரன்ஸ் படிச்சுட்டு இருக்கேன் சார்.
ஆமாம். இதயம் சம்மந்தமான ப்ராடக்ட்டுகளை பற்றி உனக்கு ஒரு ரொம்ப விசித்திரமான ஒரு கேள்விகள் உனக்கு ஏற்படும். அது சம்மந்தமான மெடிக்கல் மெடிசின் ப்ராடக்ட் பண்ணுறதெல்லாம் உன்னுடைய கஸ்டடியில் வந்து சேரும்.
சரி
அதில் நீ வந்து அவார்டு வாங்குவ. அதுக்கு தான் உனக்கு இதயத்தை பற்றின்னு சொன்னேன். அது ஒரு விஷயமாக இருந்தாலும் உன் இதயத்தை பற்றி கொஞ்சம் பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆசை. அது என்ன ஆசை? அடிக்கடி உனக்கு மனசில் ஒரு தளர்ச்சியும் நெகட்டிவ் தாட்டும் ஏற்படுது உன் இதயத்தில். அதில் நாம் படிக்கிறது சரிதானா, நம்ம சரியாக வாழுவோமா வாழ மாட்டோமா, நம்ம நினைத்த லட்சியத்தை அடைய முடியுமா முடியாதா, ஏதோ ஒரு குழப்பமாக இருக்க, கழுத்தெல்லாம் உழையுத, இரவில் தூக்கம் வர மாட்டுக்க, இப்படிப்பட்ட டென்ஷன் உனக்கு இருக்குது. உண்மையா? கால் வந்துட்டு வா. அதுலாடா பழம். உன்னுடைய மனநிலைகளை சரி பண்ணி எந்த ஒரு குறையும் இல்லாமல் நடத்தி உன் கல்வியை ஊக்குவித்திருந்தா போதுங்களா? ஒரு முறை நீ ஃபாரின் போய் படிக்க போவ, ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கு. வேற என்னப்பா வேணும்?
உடல் ஆரோக்கியம் சார்.
சர்வ ஆரோக்கியமாயிடுது. இன்னிலிருந்து என்னை நினச்சிக்கோ, எல்லாமே சரியாயிடுது.
ஓகே சார்.
முதல்ல மனிதன் மருத்துவத்தை படிப்பதற்கு முன்னால் மனதை படிக்க வேண்டும் அப்பா. அதை படிக்கும்போது தான் நீங்கள் எல்லாம் டென்ஷன் ஆகுதியே, உண்மையா இல்லையா? அதுதான். இந்தப்பா உன் பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் இல்லை, உயர்ந்தோங்கி இருப்பான், செல்வ சிறப்போடு இருப்பான், சர்வ ஆரோக்கியம் ஆயுள் பாக்கியமாக இருப்பான். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு சொத்து சம்பந்தமாகவும் கேட்டு வந்தவர்கள் என்ன சொத்து சொந்தமாகவும் அப்படின்னு ஒரு விஷயம் முற்றுப்புள்ளி வைக்கிறியே, என்ன வேணும் உங்களுக்கு?
சொத்தில் பங்கு வேணும். அதாவது பூர்வீகத்தில் வந்து இருக்குதுங்க.
கால் வந்துட்டு வாங்க.
அது வந்து எனக்கு என் சொத்து வரணும்.
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, சிவபெருமான் வாராரு, என்னன்னு கேட்போம். சிவன் கோயில் எங்கண்ணே இருக்கு?
சிவன் கோயில் இருக்குங்க சார் பக்கத்தில்.
பக்கத்தில் இருக்கோ? அதான் சிவபெருமானுடைய காட்சி தெரியுது, அதான் கேட்டேன்.
நான் அப்படியே விரதம் இருக்கேன் சார்.
சிவனுக்கு விரதம் இருப்பீங்களா?
அசைவமெல்லாம் இல்லை,
இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. பிரதோஷத்துக்கெல்லாம் விரதம் இருப்பீங்களா?
விரதம் இருக்க மாட்டேங்க சாமி. மற்றபடி அசைவம்
சரி. அசைவம் வந்து விரதத்துக்கு எதிர்ப்புன்னு யார் யார் சொன்னா? ஒரு குழப்ப குழப்பி விடுவோம்.
சொல்லுங்க சார், நானாக எடுப்பேன்.
கருவில் இருக்கும் குழந்தை சைவமா அசைவமானு எல்லாரும் ரிசர்ச் பண்ணுங்கோ. கருவில் இருக்க குழந்தை அசைவமா சைவமாடா? சைவமா?
சரி,
ரத்தமும் சதையும் தானையா கருவே, பின்ன என்ன அசைவம்ங்கிறீங்க? எல்லாமே அசைவம்தான், உண்மையா இல்லையா? ஆமாம், வந்து பழகுன பிறகு சைவம்ங்கிறீங்க. சும்மா இருங்கண்ணே, சாப்பிட விடாம கெடுக்காதுங்கண்ணே. காலில் வந்துட்டு வாங்க. என்னடா தம்பி சரிதாரு? என்னப்பா அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது நீதிமன்றம் போகணுங்கிற நிலைமை இருக்க
அப்படி இல்லை, இது வரைக்கும் இல்லைங்க சாமி.
இருக்குன்னு தான் நான் சொல்லுதேன், நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லலை.
சரி சரி
ஆனால் நீதிமன்றம் போகணுங்கிற நிலைமை வருது.
சரி சரி
ரெண்டு பேரும் மட்டும் கொஞ்சம் மனதை கொஞ்சம் பக்குவப்படுத்தி விட்டோம்னா சமாதானமாக அற்புதமாக வெளியே தூக்கி எறிஞ்சிடலாம்.
சரி
அவங்கள பக்குவப்படுத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
சரி
உன்னுடைய ஜாதகத்தை போய் பார்த்தேன்.
சரிங்க சார்.
செவ்வாய் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்.
சரி,
அதனால் நிலம் சம்பந்தமான விஷயம் இப்போ ஒரு வருஷ காலமாகவே உன் உள்ளத்தில் உதயமாகிக்கிட்டு இருக்கு, முடிவு கிடைக்காது.
ஆமாங்க சார். முடிவு இல்லைங்க. ஆ
அந்த நிலைகளை மாற்றுவோமா அப்படின்னு கேட்டேன். வேலெடுத்து விளையாடு, வெற்றி உன் பக்கம் உண்டுன்னு சொல்லுது.
சரிங்க சார்.
அடுத்த வெள்ளிக்கிழமை வரும் பொழுது ஒரு வேல் எடுத்து கொண்டு வா, அந்த இடத்தையும் வெற்றியாக்கி தரேன், பிள்ளைகள் வாழ்க்கையும் நல்லாக்கி தரேன்.
சரிங்க சார். சரி, அது
கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு வேலெடுத்து சூலெடுத்து விளையாடி வந்தவா. என்ன வேண்டும்? வேற என்ன வேணும்?
பையன் படிச்சுட்டு சாமி, அதுக்கு ஒரு நல்ல வழிகாட்டும் போதும்.
நல்லா படித்து உத்தியோகத்துக்கு போவான், மகிழ்ச்சியாக இருப்பான், குலமைக்க இனமைக்க வாழ்வான், வெற்றி உண்டு, ஆனந்தமாக இருப்பான், ஆனந்தமாக இருப்பான்.
சரி சார், அது ஒன்று போதும்.
வாப்பா, மகனை பற்றியும் சொத்தை பற்றியும் கேட்க வந்த மகனே வா. எந்திரிச்சு ஓடுறா, ஏன்டா இருக்கிற? எந்திரிச்சு ஓடு, எந்திரிச்சு ஓடு, எந்திரிச்சு ஓடு. ஆ சாமி இருக்காங்க. ஆ, காளியம்மன் மாரியம்மன் தெய்வங்கள் இருக்க உங்கள் எல்லையில்.
ஆமாங்க, இருக்கு.
நான் கருப்பசாமியும் இருக்கேன். என்னப்பா?
டெய்லி
ஆமாம். வேறு என்ன வேணும்?
பிள்ளை பரீட்சை எழுதிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து போனாங்க டிஎன்பிஎஸ்சி இப்போ வேலை.
ஒருத்தருக்கு போஸ்டிங் போட்டாச்சு, கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இரு.
சரி,
கால் வந்துட்டு வா. இங்கே ஒரு டிஎன்பிஎஸ்சி வந்திருக்கு, மடக்கிடுவோம்.
கல்யாணம்
கால் வந்துட்டு வா. மானெடுத்து மயலெடுத்து எடுத்து சென்றவா. இந்த பாட்டுக்குள்ள அர்த்தம் என்ன அர்த்தம்னு தெரியுமா? தேனெடுத்து திணை வளர்த்த சிறு குரத்தி வள்ளியை மானெடுத்து மயலெடுத்து சிறை எடுத்து சென்றவா. புள்ள மனசு எப்படி இருக்குப்பா?
படிச்சுட்டு இருக்கிறாங்க.
சரி, கல்யாண விஷயத்தில் கொஞ்சம் எனக்கு குழப்பமாக இருக்குது.
சரிங்க,
மனசை பக்குவப்படுத்தி வெற்றியாக்கி தரேன், உன் பக்கம் திருப்பி தரேன், நடத்தி தரேன்.
சரிங்க.
வேறு என்ன வேணும்?
பூமி ஒன்று விற்கணுங்க. அன்றைக்கே வந்து மண்ணு கொண்டு கொடுத்துட்டாங்க.
விற்றுருவோம், 1.5 மாதத்தில் நடக்கும். வெற்றியாக்கி அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னை ஆனந்தமாக பார்க்கவா. போய்ட்டு வரலாம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு நாமக்கல்.
நாமக்கல் பக்தராக நாமக்கல்.
வலிக்கு நாமக்கல். என்ன சாமிடா வருது உனக்கு? என்ன சாமி வருது? ஏதோ சாமி அருள் மட்டும் வருது. கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் வரலாம்ப்பா, வரலாம்ப்பா.
கடையிலெல்லாம் எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஆனால் கடனில் தான் சரியில்லாமல் மீண்டும் மீண்டும் தத்தளிச்சுக்கிட்டு வாரீங்க. ஆனால் மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சம் அண்ணன்னு ஓடுறதுக்கு இப்போ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் கடனை தீர்த்து தரக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு. அதிர்ஷ்டம் அழைக்கிறது உங்களை. காலில் வந்துட்டு வாங்க. கர்நாடகப்படி என்ன சிரிக்காம பாரியா, அதிர்ஷ்டம் அழைக்கிறேன், நம்ம கேரளாவில் இருக்கோமே அது சம்மந்தமாக இருக்குமோ அப்படின்னு பக்கத்தில் வரலாம். இங்கே வந்ததுனால பல எதிரிகள்கிட்ட உங்களை காப்பாற்றப்பட்டாச்சு. உங்கள் தொழில் ஒடிஞ்சு கிடந்ததை தூக்கி நிறுத்தி உயரத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த கடன் அடைக்கக்கூடிய மனதில் தைரியம் இருக்குது, ஆனால் பணத்தில் தைரியம் இல்லை. அந்த பணத்தை மட்டும் கருப்பசாமி அப்பா கொடுத்துட்டாருன்னா நாங்கள் எங்கேயோ போயிடுவோம். அது மட்டும் சீக்கிரம் அமைய மாட்டுக்கே ஏன் அப்படின்னு உங்கள் குழப்பம் உள்ளத்தில். அது வரக்கூடிய நேரம் வந்தாச்சு. யார் கையில் கொடுத்தா அந்த பணம் வரும் அப்படின்னு நான் கொஞ்சம் பார்க்குறேன். 4 பேரும் கண்ண மூடுங்க. இந்த அம்மா உங்கள் அப்பன் ஆத்தா கடனை அடைச்சாச்சு, பணம் கிடச்சிரும், மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருங்க. வெற்றி உண்டு மக்களே.
பாப்பா படிக்கணும். உங்களுக்கு டென்த்து ஹாஸ்டலில் வேணான்ட்டு
ஹாஸ்டலில் வேண்டாம்,
படிக்க.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. சிறகிலேயே நான் பறந்து வர என்னவளே உன்னை அடைந்து விடேன். ஆயிரம் காலம் வாழ்ந்த பின்னாலும் நீ எங்கே, என் நினைவுகள் அங்கே. என் நெஞ்சுக்குள்ள ஒருத்திய நினச்சி நினச்சி உருகுதேன், அவள் எனக்கு கிடைப்பாளா கிடைக்க மாட்டாளா? நினைக்கிறது உலகத்தின் இயற்கை தானப்பா. யார் நினைக்கலை? என்ன, ஈசனே தன்னுடைய இதயத்தில் இடபாகினியாக உமையவளை வைத்தான். அவருடைய மகன் எம்பெருமான் முருகன் ரெண்டு பக்கமும் வைத்தான். பரமசிவன் பத்தினியை தன் பாதியில் வைத்தான். அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தான். வச்சானா வைக்கலையா? பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தான். ராஜா பத்மநாபன் ராணியை தன் நெஞ்சியில் வைத்தானா? ஏனம்மா வச்சவனுக்கு தான் தெரியும், யாருக்கு தெரியாது. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். தூரத்துக்கு எரி, தூரத்துக்கு எரி, ஓட்டாச்சி.
மனசு உன் பக்கம் இல்லைடா, வளர்ச்சி கொண்டு வரலாமா அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வியாக இருக்குது. இன்னொரு 19 நாள் பொறுமையாயிரு. அந்த பக்கம் பேசப்பட்ட ஒரு இடம் நலுக்கி விழுந்துரும்னு சொல்லி கிரகத்தில் இடம் இருக்குது. அந்த நேரத்தை ஓம் பக்கம் திருப்ப முடியுமான்னு நான் பார்த்து தயார் பண்ணுறேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, எல்லாம் வெற்றி ஆகும். அதே நாமக்கல் தொழில் சம்பந்தமாக என்ன தொழில்னு எத்தனை வச்சிருக்கிய? கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் ஒரு வண்டி கியர் பாக்ஸ் வேலையில் கிடக்கு. இந்த வேலையெல்லாம் பார்த்தாச்சா? பார்த்து முடிச்சிட்டீங்களா? சரி, கால் வந்துட்டு வரலாம். சத்தம் கேக்கு கியூ கூ வரலாம்ப்பா. நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா பக்கத்தில் வரணும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஐயனார் கோயில் எங்கடா இருக்குது?
மாரியா கோயில் தான் இருக்குது சாமி. மாரியா கோயில் தான் இருக்குது பக்கத்தாண்ட.
ஐயனார் கோயிலிருந்து ஒரு தெய்வம் அங்கேருந்து வருது. அது ஏன் இப்படி நடக்கு, என்ன ஏதுன்னு நான் கேட்டேன். உனக்கும் ஐயனார் கோயிலுக்கும் தொடர்பே கிடையாது. ஆனால் உனக்கு பெரிய ஆயி, மாரியாத்தா, காளி ஆயி இப்படிப்பட்ட தெய்வம் தான் உன் தெய்வம். அதில் ஊடால ஒருத்தன் சடை போட்டு இருப்பான், முனியாண்டி, இந்த மாதிரி சாமி தான் உனக்கு. ஆனால் ஐயனார் கோயிலிருந்து வருதே ஏன் அப்படின்னு நான் கேட்டேன். உன்னுடைய தொழிலுக்கு 3 ஆண்டு காலங்களாக அதிகமான நஷ்டமும் மனவேதனையும் கடன்களும் வண்டி வச்சு தொழில் நடத்த முடியாத மனக்கோளாறுகளும் நடத்துவதற்கு மாந்திரிகம் ஒரு காரணம். அது ஏற்பட்ட